தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி தற்காலிக பட்டாசு விற்பனைக்கான உரிமம் பெறுவது எப்படி முதலில் டபிள்யூ டபுள்யூ டாட் டிஎன்இ சேவை டாட் டிஎன் டாட் ஜிஓவி டாட் இன் என்ற வலைதள முகவரியை உள்ளீடு செய்யவும் தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும் பிறகு கேப்ஷா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும் துறை பக்கத்தில் ரெவின்யூ டிபார்ட்மெண்ட் பக்கத்தை கிளிக் செய்யவும் உப பிரிவான டெம்பரவரி கிராக்கர்ஸ் லைசென்ஸ் பக்கத்தை கிளிக் செய்யவும் தேவையான ஆவணங்கள் புகைப்படம் குடியிருப்பு சான்றிதழ் ஆதார் அட்டை ரெண்டல் அக்ரிமெண்ட் சலான் காபி பட்டா லோக்கல் பாடி ரிசிப்ட் விண்ணப்பதாரின் செல்ஃப் டிக்ளேஷன் ஃபார்ம் மற்றும் பில்டிங் பிளான் அப்ரூவல் உங்களுக்கான கேன் ரிஜிஸ்ட்ரேஷன் பக்கம் தோன்றும் உங்களின் கேன் ரிஜிஸ்ட்ரேஷன் எண்ணை உள்ளீடு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும் இப்பொழுது எண்ணுடன் இணைக்கப்பட்ட பெயர் மற்றும் தந்தை பெயருடன் கூடிய பக்கம் தோன்றும் அதில் உங்களது மொபைல் எண்ணை உள்ளீடு செய்து பட்டனை செய்யவும் உங்கள் மொபைல் எண்ணில் வந்திருக்கும் ஓடிபி எண்ணை உள்ளீடு செய்து கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்யவும் உங்களுக்கான விண்ணப்பம் தோன்றும் அதில் உங்களது பெயர் தந்தை பெயர் மற்றும் தற்போதைய முகவரி நிலையான வீட்டு முகவரி ஆகிய எல்லாவற்றையும் சரிபார்த்த பின் அதில் உங்களது பெயர் தந்தை பெயர் மற்றும் தற்போதைய முகவரி நிலையான வீட்டு முகவரி ஆகிய எல்லாவற்றையும் சரிபார்த்த பின் விண்ணப்பதாரர் முகவரி கடை அமைக்க விரும்பும் இடத்தின் விவரங்கள் விற்பனை செய்ய திட்டமிட்டிருக்கும் பட்டாசு மற்றும் வெடிப்பொருட்களின் அளவு விவரங்கள் உங்கள் மீது காவல் நிலையம் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் ஏதும் இருக்கிறதா என உள்ளீடு செய்யவும் பட்டாசு விற்பனை நிலையத்தில் தீ விபத்தை தவிர்க்க என்ன மாதிரியான உபகரணங்கள் தயாராக இருக்கிறது என்ற விவரங்களை உள்ளீடு செய்யவும் சலான் விவரங்களை உள்ளீடு செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும் கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான புகைப்படம் குடியிருப்பு சான்றிதழ் ஆதார் அட்டை ரெண்டல் அக்ரிமெண்ட் சலான் காப்பி பட்டா லோக்கல் பாடி ரிசிப்ட் விண்ணப்பதாரின் செல்ஃப் டிக்ளேஷன் ஃபார்ம் மற்றும் பில்டிங் பிளான் அப்ரூவல் ஆகியவற்றை கம்ப்யூட்டர் பக்கம் இருந்து ஒவ்வொன்றாக பதிவேற்றம் செய்யவும் விண்ணப்ப பக்கத்தில் எல்லா விவரங்களும் சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும் இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும் அதில் உங்கள் பெயர் மொபைல் எண் எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும் உங்களுக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது தமிழ்நாடு அரசின் இ சேவை இணைய சேவை இனிய சேவை